பண்ண முடியாது. அப்போது சக்ஸஸ்னா என்ன, what is success? அப்போ ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம் சக்ஸஸ்ஃபுல் இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த படம். நீங்கள் 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை நேர்மையாக சம்பாரிச்சு அதை உங்களை சுற்றி இருக்கவங்களையும் உங்களையும் நல்லா பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற பேசுகிற ஒரு படம் தான் டிராகன். உங்க இது that's why it's a very family entertainer, because it talks about family and the importance of family.
Okay, thank you, thank you.
அண்ணா ஒரு நிமிஷம் பின்னாடி மைக் கொடுங்க.
Sir,
அண்ணா ஒரு நிமிஷம்
Ranganathan எங்கள் அப்பா பேர் சார், பிரதீப் என் பேர்.
Pradeep sir, sir Pradeep sir, ஒரு கேள்வி. இப்போது நீங்கள் லவ் டுடே படம் கொடுத்தீங்க, பெரிய சக்ஸஸ் ஹீரோவாக நடிச்சீங்க. பட் பெரிய சக்ஸஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா, இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா? எந்த முடிவு எடுத்திருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
இப்போதைக்கு 3 படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார். அந்த 3 படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ, நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஐடியில் இருந்தேன், அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டைரக்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன், டைரக்ட் பண்ணேன். நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடித்தேன். இப்போதைக்கு 3 படம் நடிக்கிறேன். அந்த டைமில் தான் டெசிஷன். I think நடிக்கிறது கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரக்ஷனும் அப்பப்போ ஒரு கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. 2 வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் டைரக்ட் பண்ணும் போது ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் நான் நடிச்சிட்டு இருப்பேன்.
சார், இந்த சிம்பு பாட்டை ஐடியா கொடுத்து நீங்களா டைரக்டரா சார்? சிம்பு பாடிட்டு என்ன சொன்னார் சார்?
கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
பாடல் வரிகள் தான், வரிகள் தான். அந்த ஐடியா கொடுத்து சார் அவர் பாட வைக்கிறது.
அதுதான், அது டைரக்டர் தான் நினைக்கிறேன் சார்.
Very
direct நீங்கள் தான். ஆமாம், பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது சார்.
மைக் அப்படி பின்னாடி கொடுத்துருங்க.
ஃபர்ஸ்ட் அந்த ஏண்டி விட்டு போன லிரிக்ஸ் சொன்னது என்னோட டிரைவர் மணி. அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து அந்த ஒரு டிஸ்கஷன்ல இருக்கும்போது என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவருக்கு போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ என் டிரைவர் வந்து என் கூடயே தான் இருப்பார், மணின்னு சொல்லிட்டு. ஸோ ஏண்டி விட்டு போனேன் அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா. ஸோ என்னவா இருக்கலாம்னும் போது பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது. டேய் டிராகன் வந்து ஒரு சாதாரண பையன், ஜாலியான பையன், ஒரு பொண்ணு விட்டு போறான்னா என்னடா கேட்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நான் என்னால் ஒரு பொண்ணு விட்டு போனா ஏண்டி என்னை விட்டு போனேன் அப்படின்னு கேட்பான். அப்படி வந்தது தான் ஏண்டி விட்டு போனேன். ஸோ பேசி அவர் ஃபர்ஸ்ட் நான் அமிச்சும் போது, அஸ்வத் நான் இதெல்லாம் பாட மாட்டேன் சார், பிரேக்கப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புறேன், நீங்கள் பிடிச்சா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சோம். அவருக்கு அமிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Purely based on merit of the song, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாடினார்.
இல்லை சார், அது அப்படிலாம் இல்லை.
Ashwath sir, Ashwath உங்களுக்கு two questions, one for you and one for the producer. உங்களுக்கு டு the first question, அந்த கதற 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 கதறங்கிறது வந்து work big time.
Thank you sir.
How did that happen? One to the producer ma'am, அதுக்கு வந்து நீங்க ஒன் ஆஃப் your tweets வந்து you mention that you know what all these people do when I'm not in office, and அதுக்கப்புறமா வந்து these people went abroad and then you had a